எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மதியம் லஞ்சுக்கு வந்து ஒரு அருமையான sambar sadam தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். நிறையா காய்கறியெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஒன்று ரெண்டு காயை வச்சு தான் ஒரு sambar sadam செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் இந்த ஆழாக்கில் வந்து ஒரு ஆழாக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கால் ஆழாக்கு வந்து துவரம் பருப்பு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து நான் ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்காக போய் கடையிலலாம் ஓடி இது இருந்தால் மட்டும் தான் நம்ம இந்த sambar sadam செய்யணும் அப்படின்னுலாம் ஒன்றும் இல்லை. இருக்கிற பொருளை வச்சு செஞ்சாவே ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இருந்த காய்கறி வச்சு தான் இப்போ sambar sadam செய்கிறேன். ரெண்டு கத்திரிக்காய் இருந்தது, ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு. நம்ம அவரைக்காய், கே பீன்ஸு, நூக்கில், பூக்கோசு இந்த மாதிரி நிறையா காய்கறி சேர்த்துக்கலாம். இல்லாதப்போ நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சுக்கலாம்.
இப்போ இருக்கிறது அவ்வளோதானா காய்ங்க?
ஆமாம், இதுதான் இருக்குது.
அப்போ நாளைக்கு சந்தை, நாளைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை, வியாழக்கிழமை சந்தை வாங்கிட்டு வந்துடலாம் விடு.
ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். ஒரு அழாக்கு அரிசி பருப்பு வந்து துவரம் பருப்பு வந்து இதில் கால் அழாக்கு. நான் வந்து ஒன்றே கால் அழாக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் சரி, ஒரு கப்பில் எடுத்தாலும் நான் வந்து ஒன்றே கால் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து நான் ஆறு டம்ளர் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். ஏன்னா இந்த sambar sadam வந்து நம்ம பருப்பு சாதம் மாதிரி வெற வெறையாக வெடித்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா குழ குழான்னு குழஞ்சி நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இது எடுத்து கேஸில் பற்ற வச்சு வச்சிடலாம். அதே மாதிரி வேக வைக்கிறதுக்கும் நம்ம ஃபுல்லாக வந்து வைக்கக்கூடாது. ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு சிம்லேயே வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆறு டம்ளர் அதிகமாக இருக்குமா தண்ணி? இருக்காதுல்ல?
இல்லை, அது நல்லா குழஞ்சி இலக்கமாக இருக்கணும், ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம கோயிலெல்லாம் போனால் எப்படி போடுவாங்க, எடுத்து அப்படியே இது மாதிரி ஊற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கணும் இந்த sambar sadam.
ம் ம்
அப்புறம் நல்லாயிருக்கும்.
சரி.
ஒரு மூணு விசில் வந்து ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மூணு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து பெரிய பெரிய பீஸாக இருந்தால் ஒரு ரெண்டு பீஸ் தான் இருக்கும். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு துண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த தேங்காய் வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சாம்பார் பொடி, நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த சாம்பார் பொடி தான் நான் போடுறேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி. தேங்காய் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவும் சாம்பார் பொடியும் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அந்த விழுது வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா வந்து ரெண்டு சேர்த்துருக்குறோம். சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து காரத்துக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம்.
பாருங்க, சாதம்லாம் வந்து அரிசியெல்லாம் நல்லா வந்து கொல கொலன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் சாம்பார் சாதத்துக்கு. இப்போ நம்ம நல்லா கரண்டியில் வந்து ஒரு முறை அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். கரெக்டாக இருக்கா நான் சொன்னது?
கொஞ்சம் சூடாச்சுன்னா கட்டி ஆகிடும்.
கெட்டி ஆகிடும். ஆமாம், புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும்ல இப்போது. அதுக்கு தான் சொன்னேன், ஒன்றுக்கு நம்ம ஒன்றரைக்கு ஒன்றே கால் அரிசி பருப்புக்கு ஆறு ஊற்றுந்து கரெக்டாக போச்சு. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். சாம்பார் சாதத்துக்கு எப்பவுமே கொஞ்சம் வந்து புளி கரைசல் ஊற்றணும். நான் கொஞ்சமாக வந்து சின்ன குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், புளி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். சூப்பராக தாளித்து போடும்போது சாம்பார் சாதம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் யாருக்காக?
டேஸ்ட்டுக்காக.
டேஸ்ட்டுக்காக இல்லை, உனக்காக தான் நெய். எண்ணெய் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ரெண்டு வரமிளகா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து ஒரு பத்து வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். முந்திரியெல்லாம் வந்து நல்லா பொண்ணு வறுவலாக நல்லா வறுந்து வரட்டும். பாருங்கள், முந்திரியெல்லாம் வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம எடுத்து சாம்பார் சாதத்தில் ஊற்றிக்கலாம். நல்லா நெய் முந்திரி எல்லாம் சேர்த்து செய்யும் போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம ஒரு கப்பில் போட்டு ஸ்பூன் வச்சு கொடுத்துன்னு வச்சுங்களேன், அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. இப்போ இது கூடவே வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். நல்லா வாசமாக வரல, நெய்யோட வாசனை, sambar sadam கோயிலில் கொடுக்குற மாதிரியே இருக்குது. நம்ம காயும் வந்து கம்மியாக தான் சேர்த்தோம். ரொம்ப அதிகமாக காலிஃப்ளவரு, பீன்ஸு அது இது நிறையா சேர்க்காம வீட்டில் இருக்கிற காயை வச்சு நம்ம அந்த சாம்பார் பொடி சேர்த்து செய்யும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது. சூட்டோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா இதே தான் வந்து இந்த பெங்களூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் காரா பூந்தி போட்டு கொடுத்துருவாங்க சாம்பார் சாதம் தானே. நம்மளும் இப்போ இருந்தால் அது போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து sambar sadam டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு துவரம் பருப்பு அரிசி வச்சு தாளித்து இருக்கிற காய்கறி வச்சு சூடாக கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் நல்லா சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு சாம்பார் பொரியல் அதெல்லாம் எல்லாமே இந்த மாதிரி செஞ்சுடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் sambar sadam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.